S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் பாண்டியன், பாடகர்கள் Chithra ma'am and Manoj sir, இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா சார். பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா, கையில் தந்தேன் கல்யாண மாலை, மையல் கொண்டேன் நான் இந்த வேளை. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா, கையில் தந்தாய் கல்யாண மாலை, மையல் கொண்டேன் நான் இந்த வேளை. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, நீ சிரிக்க நான் நினைக்க, பூ மணக்க தேன் கொடுக்க, தேன் கொடுத்து நீ எடுக்க, நாள் முழுதும் நான் மயங்க, பார்க்கடல் போலேதான் நீ இருக்க, பாய்மரக்கலம் போலே நான் மிதக்க, ராத்திரி தாங்காமல் நான் தவிக்க, ராஜனின் லீலைகள் நோய் தணிக்க, வெட்கம் தீர நான் உன்னை சேர, தொட்டு விளையாட ஆனந்தம் கூடாதோ. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா, கையில் தந்தேன் கல்யாண மாலை, மையல் கொண்டேன் நான் இந்த வேளை. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எஸ் எஸ் ஆர்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.